அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode ரொம்பவே ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு கார்த்திகாவை நீங்கள் பொண்ணு கொடுத்தே ஆகணுன்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. நீ கேட்டால் நாங்கள் கொடுத்துடணுமா, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தட்டை வேறு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க, ஒழுங்காக இந்த தட்டை எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க, பொண்ணு கொடுக்க முடியாது ஒன்று கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் கார்த்திகாவுடைய அம்மா ரொம்பவே கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி கொடுங்க, உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க அண்ணன் அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அந்த கார்த்திகாவுடைய அம்மா தேவையில்லாத வார்த்தைகளை பேசி ரொம்ப காயப்படுத்துறதுனால அங்கே இருக்கிற எல்லாருமே அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார், ஒழுங்காக மரியாதையாக சொல்கிறேன் போயிடு, நான் சொல்கிறத கேளுங்க, நீ ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கன்றாங்க. கார்த்திகாவுக்கு அண்ணனை பிடிச்சிருக்கு, அண்ணனுக்கும் கார்த்திகாவை பிடிச்சிருக்கு. அப்போ ஒன்று சேர்த்து வச்சா அவங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழுவாங்களே, அவங்க நாமளே பிரிக்கிற மாதிரியான ஒரு நிலமை வேண்டாமே, போதும் நிப்பாட்டு, நீ ஏதாச்சும் பேசுனா நடக்கிறதே வேறன்றாங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே நீதாண்டி அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே போறீங்க இல்லையா, நீ வசதியான வீட்டில் இருந்தவ இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இப்படி ஒருத்தன் கூட மாட்டிகிட்டு இருக்க, போதும் நிப்பாட்டுங்கன்றாங்க. நீங்கள் அனாவசியமாக பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, உண்மையிலே வந்து இவங்க எல்லாருமே நல்லவங்க தான் அப்படின்ட்டு எவ்வளோ கார்த்திகை சொல்கிறாங்க. ஊருக்காரங்க முன்னாடி பார்த்தீங்களா எப்படியெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அந்த பிரச்சனையை பெருசு பண்ணுறாங்க. அப்புறமா சேரனுடைய கடையில் வேலை செய்கிறவங்க, அண்ணா அங்கே பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு அந்த மாதிரி நிலாவும் அவங்களும் போயிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சேரதை கேட்டு டேய் அப்படி இருக்கிறது உண்மையான அப்படின்வாங்க. அப்புறம் பதட்டமாக போகிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிலா இவங்க எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. என்ன போன காரியம் முடிஞ்சுதா அப்படின்னு நடேசன் கேட்குறாங்க. இல்லை முடியல இல்லை, அப்படி இருக்கும்போது ஏன்டா அந்த விஷயத்த பண்ணீங்கன்றாங்க. இது நடக்காது, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நான் பலமுறை சொன்னேன், கொஞ்சம் கூட காதில் போட்டுக்கல, உங்கள் இஷ்டத்துக்கு போனீங்க, இப்போ இப்படி ஒரு அவமானம் அசிங்கம் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து அண்ணனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க, சரி கல்யாணம் நடத்தி வைக்கலான்னு போனேன் அப்படின்னுவாங்க. நீங்கள் இப்படி இருந்தால் எல்லாம் அப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு பலன் ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க. அப்புறம் சேரன் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னம்மா நடக்குதுங்கன்றாங்க. எதுக்காக அங்கே போனீங்க? இல்லை கார்த்திகாவை பொண்ணு கேட்டு. எதுக்கு உங்களுக்கு ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கார்த்திகாவை பொண்ணு கேட்டு நீங்கள் போனதே தப்புன்றாங்க. கார்த்திகாவுக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தம்பிங்களை பயங்கரமாக திட்டிட்டு வந்து வெளியே உட்காடுறாங்க. அப்புறமா இல்லை எல்லாரையும் மன்னிச்சிருங்க, என்னால் தானே உங்கள் அண்ணாட்ட திட்டு வாங்குங்க. ஐயோ அண்ணி ஏன் இத்தனை டைம் நீங்கள் சாரி சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. வெளியே வந்து அண்ணன் கார்த்திகாவை பிடிக்கும் தானே, கார்த்திகாவை பிடிக்குமா, அன்பான பொண்ணு பாசமான பொண்ணு, அதுக்காக இதெல்லாம் நீங்கள் தான் எனக்கு பொண்ணு பார்த்துட்டீங்களான்றாங்க. நிலா அதை நினச்சி கவலைப்படுறாங்க. அப்புறமா வேற ஒரு பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேற ஒரு பொண்ணு பார்க்குறாங்க. அதோட இந்த episode முடிச்சிருக்காங்க.